ஸோ நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூத மெசேஜ் என்னவா இருக்கு?
இவங்களோட பார்ட்னர் சைட்ல இருந்து ஏதாவது ஒரு நல்ல விதமான சேஞ்சஸ் வந்து அவங்களுக்கு தெரியும் இந்த நெக்ஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு அப்படின்னு இருக்கு. செய்கிற வேலையை வந்து அவங்க என்ஜாய் பண்ணி செய்யும் போது இன்னும் நிறைய லேர்ன் பண்ணுவாங்க. அதில் அவங்கள வந்து ஒரு பிகமிங் ஒரு பெஸ்ட் பர்சனாக, நாலேஜபிள், அந்த ஸ்கில்டு பர்சனாக வந்து ஜாப்ல அவங்கள வந்து வர வைக்கும். டெம்ப்ரவரியாக சில சண்டைகள்லாம் இருக்கும், கான்ஃப்ளிக்ஸ்லாம் இருக்கும். பட் அதை வந்து இவங்க ரொம்ப டூ பர்சனலாக எடுத்துக்கிட்டு ஹர்ட் ஆவாங்க. ஃபிஃப்டீன் டேஸில் இவங்களுக்கு ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கும். பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சும்மா வந்து தானாக தேடி வராது. இப்போ ரீசன்ட் டைமில் கரியரில் ஏதோ ஒரு சொதப்பல் பண்ணியிருப்பாங்க.
இந்த கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணால் இவங்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக லக்கியாக இருக்கும் அப்படின்னா என்ன கலர்ஸ்?
ஸோ இவங்க வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணலாம். Pink colour and golden colour, green colour, இந்த மூணு கலரை யூஸ் பண்ணலாம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். அடுத்த பதினைந்து நாட்கள் நமக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பஞ்சபூதம் மெசேஜ் என்ன இருக்க போகுது யூனிவர்ஸ் கிட்ட இருந்து அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுக்க வந்திருக்காங்க tarot card reader Sara ma'am அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த அந்த பஞ்சபூதம் மெசேஜ் வந்து பீப்புள் கிட்ட நல்ல ஒரு ரீச் இருக்கு. ஏன்னா எல்லோருக்குமே அவங்கவுங்க மனசுல நினைச்ச அந்த ஒரு ஃப்ளவர் செலெக்ஷன், நீங்க கொடுத்த நம்பர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு கமெண்ட்ஸ் மூலமா சொல்லியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூத மெசேஜ் என்னவா இருக்கு?
ஓகே, ஸோ ஃபஸ்ட் வந்து பைல் செலெக்ஷன் கிறிஸ்டல் செலக்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இது வந்து yellow colour crystal pile number one, black colour crystal pile number two, purple colour crystal pile number three. So இந்த மூணு கிறிஸ்டலில் எந்த கிறிஸ்டல் அவங்களுக்கு அவங்க சூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத கண்ணை மூடி அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் இல்லை யூனிவர்ஸை நினச்சி ஏதாவது ஒரு கிறிஸ்டலை வந்து அவங்க சூஸ் பண்ணிக்கணும். தென் அதுக்கான ப்ரெடிக்ஷன் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்த்துட்டு இருக்க நேயர்கள் டீப் பிரெத் எடுத்து இந்த பைல்ஸ் மூணு பைல்ல உங்களுக்கான பைலை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். பைல் நம்பர் ஒன் யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் இந்த பஞ்சபூதம் கொடுக்கக்கூடிய யூனிவர்ஸ் மெசேஜ் சொல்ல போறாங்க. அது கூட இந்த வாட்டி சர்ப்ரைஸா இன்னொரு ஒரு மெசேஜும் மேம் நமக்கு சொல்ல ரெடியா இருக்காங்க. அது என்னங்கிறத பார்த்துடலாம். மேம் இப்போ இந்த பைல் ஒன் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு இந்த அடுத்த பதினைந்து நாட்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், எதுல அவங்க கவனமா இருக்கணும்?
ஸோ ஒன்று வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப்க்கு, ஒன்று வந்து அவங்களுடைய கரியருக்கு, ஒன்று வந்து அவங்களுடைய மணி ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனுக்கு.
ஓகே
ஸோ ரிலேஷன்ஷிப்பில் வந்து இந்த ஃபிஃப்டீன் டேஸில் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்கன்னா, ஸோ அந்த மாதிரியான சேஞ்சஸ் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு இருக்குது. அண்ட் இவங்களுடைய பார்ட்னர் சைட்லேருந்து ஏதாவது ஒரு நல்ல விதமான சேஞ்சஸ் வந்து அவங்களுக்கு தெரியும் இந்த நெக்ஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு அப்படின்னு இருக்குது. ஸோ கொஞ்சம் ஒரு டிசை டிசிஷன் எடுக்க போகிறோம், எடுக்கிற ஒரு ஃபேஸில் இருக்கிறோன்றவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படின்றது யூனிவர்ஸ் மெசேஜ் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக. ஏன்னா அவங்களோட பார்ட்னர் சைடோ இல்லை இவங்க சைடோ இல்லை இருக்கிற அந்த சூழல்லையோ ஏதோ ஒரு சேஞ்சஸ் நடக்க சான்சஸ் இருக்குது. அதனால டிசிஷனை கொஞ்சம் இப்போதைக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேஞ்சஸை பொறுத்து அவங்க டிசி டிசிஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஃபிஃப்டீன் டேஸ் அந்த ப்ராசஸ் வந்து நடக்கும்.
ஓகே, ஸோ எந்த டெசிஷன்ஸும் அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் ஃபிஃப்டீன் டேஸ் பொறுத்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு.
ஆமாம்.
சரி, அடுத்ததாக அவங்களோட
ஸோ கரியரில் வந்து பார்த்தீங்கன்னா கரியரை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ஜாபாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், இவங்களுடைய இன்னர் செல்ஃப் என்ன கைடன்ஸ் கொடுக்குதோ அதை தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ மற்றவங்க சொல்கிறாங்க, கொலீக் சொல்கிறாங்க, இல்லை வந்து பார்ட்னர் சொல்கிறாங்க, இல்லை ஃபேமிலியில் இருக்கவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸோ அவங்களுடைய ஒரு சஜஷன் எல்லாம் இவங்க வந்து பிஸ்னஸ்லையோ ஜாப்லேயோ அப்ளை பண்ணக்கூடாது.
ஓகே,
இவங்களுக்கு என்ன மனசுக்குள்ளே தோணுதோ ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து மேற்கொண்டு செய்யணும். அண்ட் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுட்டு செய்யாமல் ஏதோ இந்த மாதிரி ஜாப் பண்ணிட்டோம் சம்பாதிக்கணும் அப்படின்னு இல்லாமல் செய்கிற வேலையை வந்து அவங்க என்ஜாய் பண்ணி செய்யும் போது இன்னும் நிறைய லேர்ன் பண்ணுவாங்க அதில். ஸோ அது அவங்கள வந்து ஒரு பிகமிங் ஒரு பெஸ்ட் பர்சனாக, ஒரு நாலேஜபிள் அந்த ஸ்கில்டு பர்சனாக வந்து ஜாப்ல அவங்கள வந்து வர வைக்கும்.
கண்டிப்பாக செய்கிற வேலையை லவ் பண்ணி பண்ணணும், கடமையேன்னு பண்ணக்கூடாது, கடனேன்னு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அவங்களோட மணி ஃப்ளோ எப்படி இருக்க போகுது ma'am? Pile one select பண்ணி.
So money flow பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு நியூ டைரக்ஷன் அவங்க வந்து எடுக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ இது வரைக்கும் ரொட்டீனாக வந்து ஏர்னிங்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது ரொட்டீனாக வந்து பண வரவு இருக்கும்.
ம்,
அது இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு நியூ டைரக்ஷனில் வந்து அவங்க போகணும். ஸோ அப்போது அவங்களுக்கு அந்த, ஏன்னா இப்போ இப்போ இருக்கிறது வந்து வரவு செலவு அதுவே கரெக்டாகிடுது.
சரியா இருக்கு.
ஸோ பெரிய சேவிங்ஸ் இல்லை, வேறு எதுவும் எங்களால் வந்து அடுத்த கட்ட லைஃப் ஸ்டைல் போக முடியல அப்படின்னு இருப்பாங்க.
ஆ ம்
ஸோ அதனால ஒரு நியூ டைரக்ஷன் இந்த பதினஞ்சு நாளில் ஏதாவது ஒரு நியூ ஸ்டெப் பண ரீதியாக எடுக்கும் போது இவங்க எதிர்பார்க்குற அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அது வந்து உருவாகும். ஸோ அதனால ஏதாவது ஒரு நியூ ஸ்டெப் இவங்க எடுத்தால் மட்டும்தான் அந்த ஃபிஃப்டீன் டேஸில் அதுக்கான ப்ராசஸும் அங்கே ஸ்டார்ட் ஆகும்.
ஃபினான்ஷியல் க்ரோத்தில் ஏதான ஒரு நியூ ஸ்டெப் எடுக்கணும்னு இருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த வாரம் இவங்க இந்த கலர்ஸை யூஸ் பண்ணலாம், இன்னும் லக்கியாக இருக்கும், அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னா என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம்?
ம் இந்த வாரம் வந்து அவங்க பர்பிள், க்ரீன், ப்ளூ மூணு கலர் யூஸ் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு இப்போ மேம் சொன்ன இந்த த்ரீ கலர்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கான சக்ஸஸ் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். பைல் ஒன் செலக்ட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. சரி, இன்னைக்கு இந்த வாரம் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்க நேர்களுக்காக புதுசாக ஒரு மெசேஜ் ஒன்று சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. அது என்ன மெசேஜ் மேம்?
ஸோ இது வந்து நம்ம கலர் பார்த்துட்டோம். இப்போ நம்பர்ஸ், எந்த நம்பர்ஸ் அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படும், இந்த நம்பர்ஸ் இந்த ஃபிஃப்டீன் டேஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த சோழி வச்சு நம்ம வந்து பார்க்கலாம்.
நம்பர்ஸ், ஓகே, என்ன நம்பர்ஸ் செலக்ட் பண்ணலான்னு கண்டிப்பாக. இந்த சோழியை வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த காலத்துலேருந்தே சரி, இந்த சோழி வந்து நிறைய விஷயங்களை சொல்லும் அப்படிம்பாங்க. இதை வந்து பிரசன்ன ஜோதிட முறைகளுக்கும் அவங்க வந்து அஸ்ட்ராலஜிலையும் வந்து சோழியை யூஸ் பண்றாங்க.
ஆமாம்.
ஸோ இதன் மூலமா இந்த வாரம் வந்து இந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு இந்த நம்பர்ஸையே நிறைய யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க ஜெயிக்கலாம். சரி, பார்த்தேன்.
ஸோ இவங்க வந்து லைக் நம்பர் சிக்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த சிக்ஸ் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய அந்த ஃப்ளெக்சிபிளாக போகக்கூடிய தன்மை வந்து ஏற்படும். அண்ட் நிறைய ஒரு அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, ஃப்ளெக்சிபிளாக போவாங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாங்க.
ம்
அண்ட் இவங்களுக்கான ரெக்கக்னேஷன் வந்து கிடைக்கும். ஸோ நம்பர் சிக்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணலாம்.
ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக நம்பர் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யூஸ் பண்ணணும்.
Fifteen days next fifteen days six use பண்ணலாம்.
சிக்ஸ்
இன்னும் இவங்க வந்து இவங்களோட பர்த் டேட் சிக்ஸாக இருக்குது, பர்த் மந்த் சிக்ஸாக இருக்குது, இல்லை அவங்களோட டேட் ஆஃப் பர்த் மொத்தமாக கூட்டினா ஒரு சிக்ஸ் வந்து வருதுன்னா ஸோ இன்னமும் இவங்களுக்கு அது எஃபெக்டிவாக இருக்கும். நம்பர் பைல் ஒன் செலக்ட் பண்ணவங்களுக்கு.
நிச்சயமா பார்த்துட்டு இருக்க எல்லோருமே வந்து கமெண்ட்ஸ்ல உங்களுடைய நம்பர் என்ன, பைல் அப்படிங்கிற என்ன பைல் செலக்ட் பண்ணீங்களோ அந்த நம்பரை குறிப்பிட்டு உங்களுக்கான என்ன நம்பர்ஸ் மேம் குறிப்பிட்டிருக்காங்களோ அதை சொல்லுங்க. ஸோ that அது மூலமா தெரிஞ்சுக்கலாம் யூனிவர்ஸ் சொன்ன மெசேஜ் உங்களுக்கு வந்து ரிசனேட் ஆயிருக்கா இல்லையான்னு. அடுத்தா நம்ம வந்து பைல் டூ செலக்ட் பண்ணவங்களுக்கான என்ன மெசேஜ், யூனிவர்ஸோட மெசேஜ்னு பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த பதினைந்து நாட்களுக்கு இந்த பஞ்சபூதம் சொல்லக்கூடிய இந்த universe message pile number two, அதாவது கிறிஸ்டல், பிளாக் கிறிஸ்டல் செலக்ட் பண்ணவங்களுக்கு இப்போ அதற்கான ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் வரப்போகுது.
ஸோ ஒன்று வந்து ரிலேஷன்ஷிப்க்கு, ஒன்று கரியருக்கு, ஸோ ஒன்று வந்து financial money situation.
கரியருக்கு, money ஃப்ளோக்கு,
So relationship வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் இவங்க வந்து மெசேஜில் என்ன மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு இருக்கும் போது நிறைய சாங்ஸ் கேட்கணும்னு இருக்குது.
பாடல்கள். ம்
யா இப்போ ரிலேஷன்ஷிப்பில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வூண்ட்ஸ் இருக்கும், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் இருக்கும், அதனால ஹர்ட் ஆயிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது டெம்ப்ரவரியாக சில சண்டைகள்லாம் இருக்கும், கான்ஃப்ளிக்ஸ்லாம் இருக்கும். பட் அதை வந்து இவங்க ரொம்ப டூ பர்சனலாக எடுத்துக்கிட்டு ஹர்ட் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்ல சாங்ஸ் கேட்குறது. ஸோ ரிலேஷன்ஷிப்பில் அவங்க ஹர்ட் ஆகிறதுக்கு, ஸோ அந்த அந்த காயங்கள் அது சரியாகிறதுக்கு சாங்ஸ் கேட்கும் போது அது ரெக்கவர் வந்து கிடைக்கும், ஹீல் ஆகும்.
சாங்ஸ் கேட்கும்போது ஹீல் ஆகிடும் சீக்கிரமே,
தென் பெருசாக எதுவும் சண்டைகள் வராமல் கூட இது சில டைம் வந்து தவிர்க்கும்.
ஸ்டாப் பண்ணிடும்.
ஏன்னா இது ஒரு பாட்டு கேட்கும் போது அவங்களுடைய அந்த மெமரிஸ்லாம் ரீகலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஹாப்பியாக இருந்த அந்த தருணங்கள்லாம். அப்போது இப்போ ப்ரெசன்ட் நடக்கிற கான்ஃப்ளிக்ஸ் கூட சரி நம்ம பார்ட்னர் தானே ஏதோ புரிஞ்சுக்காம பண்ணுறாங்க, நம்ம புரிஞ்சுக்காம லைக் ஏதோ ஒன்று அது வந்து ஹீல் பண்ணிடுவாங்க. அதனால் நிறைய வந்து சாங்ஸ் கேட்கணும். எஸ்பெஷலி இவங்க இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச ஏதாவது சாங்ஸ் இருக்கும், இல்லை ஐடென்டிக்கலாக இவங்களோட ரிலேஷன்ஷிப் இருக்கும். அந்த மாதிரியான சாங்ஸ் டெய்லி வீட்டில் ப்ளே பண்ணும்போது கூட, இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா ப்ளே பண்ணும்போது கூட ஸோ அவங்க சைடும் ஹீல் ஆகும், இவங்க சைடும் ஹீல் ஆகும். அந்த மாதிரி நிறைய சாங்ஸ் வந்து கேட்கணும்.
கண்டிப்பா, ஏன்னா மியூசிக்கு பெரிய ஹீலிங் பவர் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்.
இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தா அவங்களுடைய கரியர் எப்படி இருக்கும் மேம்?
ஸோ இவங்களுடைய கரியர் வந்து ஸோ நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸில் இவங்களுக்கு ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கும். பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சும்மா வந்து தானாக தேடி வராது. இவங்க வந்து ஒரு லைக் இவங்களுக்குள்ள ஒரு அவேக்னிங் தேவை. இத்தனை வருஷம் இத்தனை மாதங்கள் ஏன் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம இருந்திருக்கு அப்படின்றத முதல்ல இவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ எங்கே மிஸ்டேக் இருக்குது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை சார்ட் அவுட் பண்ணுற முயற்சியில் இவங்க இறங்கணும். தென் அதுக்கப்புறம் இவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இன்னும் இவங்க சில விஷயத்துல ஸ்கில்டு ஆகாமல் இருக்காங்க, நாலேஜ் இல்லாமல் இருப்பாங்க, இல்லை வந்து பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுனால வரக்கூடிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்களுக்கு பிளாக் ஆகிருக்கு, வராமல் இருக்காது, பிளாக் ஆகிருக்கு. ஸோ இவங்க அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை சார்ட் அவுட் பண்ணும் போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் கூட அவங்களுக்கு வந்து கிடைக்க சான்ஸ் இருக்கு.
கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூப்பர். அடுத்தாக அவங்களுடைய மணி ஃப்ளோ இந்த ஃபிஃப்டீன் டேஸ் எப்படி இருக்க போகுது?
Okay. So money flow yes, இங் இங்கே வந்து இவங்களுக்கு எல்லாமே இந்த இன்டர் கனெக்ட் இருக்குது. ஜாப்ல அவங்க ஒரு பெரிய பொசிஷனுக்கு போனாதான் மணி ஃப்ளோ அவங்களுக்கு வந்து அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த பிளாக் அவங்க கிளியர் பண்ணாதான் இது வந்து கிளியர் ஆகும். அதனால இந்த ஃபிஃப்டீன் டேஸில் வந்து ஸ்பிரிச்சுவலி ஏதாவது ப்ராக்டிசஸ் வந்து எடுக்கலாம். எஸ்பெஷலி மணி ஃப்ளோக்கெலாம் வந்து ஸ்பிரிச்சுவலாக நம்மளுக்கு நிறைய ப்ராக்டிசஸ் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க இல்லை ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா கூட, ஆல்ரெடி பண்ணவங்களுக்கு இந்த ஃபிஃப்டீன் டேஸில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் தெரியும். பண்ணாதவங்க ஸ்பிரிச்சுவலி ஏதாவது வந்து அவங்க மணி ஃப்ளோவுக்காக நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஸோ அது கூட ஸோ மணி நம்மளுக்கு ஃப்ளோ ஆகணும்னா அது ஜாப்ல தான் கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதனால ஜாபுக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு சார்ட் அவுட் ஆகும். அவங்க எது தடையாக இருக்கோ அது கிளியர் ஆகும்.
அது கிளியர் ஆகும், மணி ஃப்ளோ நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்கீங்க.
ஆமாம்.
சூப்பர். ஸோ அடுத்த பதினஞ்சு நாள் இந்த பஞ்சபூதம் சொன்ன இந்த universe message Black colour pile select பண்ணவங்க பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கான அந்த ஸ்பெஷல் நம்பர் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ என்ன நம்பர்ஸ் அவங்க இந்த ஃபிஃப்டீன் டேஸ் யூஸ் பண்ணால் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லக்கியாக இருக்கும்.
ஓகே, இவங்களுக்கும் சிக்ஸ் தான் வருது.
<laughs> அதுதான் அதே சிக்ஸ் தான் வந்திருக்கு இவங்களுக்கும்.
ஸோ இவங்களுக்கும் சிக்ஸ் தான் வருது. மேபி எனக்கு என்னவோ இவங்க ஃபஸ்ட்டு பைலா செகண்ட் பைலா அப்படி வந்து கன்ஃபியூஸ் பண்ணி சூஸ் பண்ணிருக்கலாம்.
கன்ஃபியூஷன்ல இருந்திருப்பாங்க.
இல்லை ஃபஸ்ட்டு பையில பார்த்துட்டும் இதுக்கும் வந்திருக்கலாம். ஸோ அதனால இந்த ரெண்டு பையிலும் அவங்க வந்து எடுத்துக்கலாம். இல்லை இந்த பிளாக்ல black colour sorry black colour second பையில சூஸ் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் பையிலும் போய் பார்த்துட்டு வரலாம். ஸோ ரெண்டுத்துக்கும் ஏதோ இன்டர் கனெக்ஷன் இருக்குது I feel.
இருக்கு.
So six use பண்ணலாம். அண்ட் வந்து த்ரீயை வந்து லைக் த்ரீயில் வரக்கூடிய விஷயங்கள் ஏதாவது செஞ்சிட்டு இருக்காங்க, நம்பர் த்ரீயை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி ஏதாவது விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தால் அதை கொஞ்சம் இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அவங்க ஆஃப்லைன் மோடுக்கு போடலாம்.
Okay okay.
So six வந்து ஓப்பன்டாக இருக்கிறதால சிக்ஸ் நம்பர் யூஸ் பண்ணலாம். ஆறாம் தேதி ஆறாம் தேதி ஏதாவது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா அந்த விஷயத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம்.
ம்
மூணாம் தேதி ஏதாவது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதை கொஞ்சம் பாஸ் பண்ணிக்கலாம்.
பாஸ் பண்ணிடலாம்.
அந்த மாதிரி இவங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ சிக்ஸ் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ். த்ரீ வந்து மைனஸ் கிடையாது, இப்போதைக்கு அது ஆஃப் பண்ணுற பாஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
ஸோ சிக்ஸுங்கிற அந்த நம்பரை வந்து எழுதலாம், வால்பேப்பரில் வச்சுக்கலாம், எப்படி வேணால் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
யா
ஸோ அருமை. Pile two black colour crystal யார் வந்து செலக்ட் பண்ணிருக்கீங்களோ உங்களுக்கான இந்த பதினஞ்சு நாளுடைய அந்த பஞ்சபூதம் சொல்லக்கூடிய யூனிவர்ஸ் மெசேஜ் பார்த்துட்டோம். ஸோ இந்த pile number two black crystal select பண்ணவங்களுக்கான lucky colours என்னங்க?
ஸோ இவங்களுக்கான ஓகே லக்கி கலர்ஸ் வந்து ஆரஞ்ச், டார்க் ப்ளூ அண்ட் வந்து பிங்க், இந்த மூணு கலர் வந்து யூஸ் பண்ணலாம்.
ஸோ இந்த மூணு கலர் இந்த ஃபிஃப்டீன் டேஸ் யூஸ் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு எல்லா விஷயமும் இன்னும் கொஞ்சம் லக்கியாக மாறும்.
ஆமாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பைல் த்ரீ, அதாவது பர்பிள் கலர் கிறிஸ்டல் யார் யார் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அடுத்த பதினஞ்சு நாள் இந்த பஞ்சபூதம் சொல்லக்கூடிய யூனிவர்ஸ் மெசேஜ் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் யாருக்கு எந்த நம்பர் கரெக்டாக ரெசனேட் ஆகுதோ கமெண்ட்ஸில் அந்த நம்பர் எழுதி உங்களுடைய பைலுடைய கலரை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம். எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதுங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ஸோ ஒன்று வந்து ரிலேஷன்ஷிப்க்கு எடுத்திருக்கோம் பைல் நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு. ஒன்று கரியர், ஒன்று வந்து ஃபினான்ஷியல். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் அவங்க ரிலேஷன்ஷிப், அதாவது அவங்க ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக ரொம்ப பிரேவாக இருக்கணும், தைரியத்தோடு இருக்கணும். இது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, ஈவன் மேரேஜ் லைஃப்ல இருந்தாலுமே அவங்க பார்ட்னர் நம்ம லாங் லைஃப் வருவாங்களா வரமாட்டாங்களா, ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு போயிடுவாங்களா, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க நம்ம கமிட்மெண்ட் அளவுக்கு கொண்டு போவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு பயம், பயம் கலந்த ஒரு சந்தேகம், இது எல்லாமே இருக்கும்.
சந்தேகம் இருக்கும்.
இந்த பதினஞ்சு நாளைக்கு அதெல்லாம் வந்து அவங்க மனதளவில் அது இருக்கக்கூடாது, பிரேவாக இருக்கணும். ஏன்னா இந்த நெக்ஸ்ட்டு பதினஞ்சு நாளைக்கு அந்த பயம் இருக்கு இல்லையா, அது வந்து ரியாலிட்டியாக மாற சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால இந்த பதினஞ்சு நாள் எவ்வளோ பிரேவாக இருக்கிறாங்களோ, கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்களோ, அதுவும் வந்து நடக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது சூழல்கள் வந்து மாறும் அவங்க பார்ட்னர் சைடு. ஸோ அதே மாதிரி எப்பவுமே அவங்க ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக யோசிச்சு யோசிச்சு அவங்க செல்ஃபை வந்து விட்டுட்டு இருப்பாங்க. செல்ஃப் லவ் பண்ணுறது, செல்ஃப் கேர் பண்ணுறது, இதெல்லாம் ஃபஸ்ட்டு அதை பண்ணணும் அவங்க. ஸோ அவங்கள க்ரூமிங் பண்ணிக்கணும், செல்ஃப் கேர் பண்ணிக்கணும், செல்ஃப் லவ் பண்ணணும், அவங்கள எப்படி ப்ளசன்டபுளாக மாற்றிக்கணும் காட்டுறாங்களோ அப்போ தான் அந்த ஸோ ஆப்போசிட் ஜெண்டரில் இருக்கவங்க பார்ட்டிக்கும் பார்ட்னருக்கும் ஸோ ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், லைக் ஒரு டிட்டர்மினேஷன் இருக்கும். ஸோ இவங்க இந்த மாதிரி ப்ளசன்டபுளாக இருந்தால் தான், மற்றபடி இவங்க எப்பவுமே சோகமாக இருக்கிறது, இதை பற்றியே யோசிக்கிறது, ஸோ ரொம்ப ஒரு அக்லியாக காட்டிக்கிறது, இந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும்.
அதாவது ஒரே சோகமா வருத்தமா இல்லாம கொஞ்சம் நல்லா பிளசண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து இவங்களோட பார்ட்னர் இவங்களோட அந்த கிரேசி, இவங்களோட ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் வந்து பார்த்து தான் ப்ளசன்டபிள் அதெல்லாம் பார்த்து தான் அட்ராக்ட் ஆயிருப்பாங்க. ஸோ அது அவங்க கிட்ட மிஸ் ஆகும் போது அவங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால பிரேவாக இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபிஃப்டீன் டேஸில் வந்து பண்ணணும்.
ஓகே, அடுத்ததான் அவங்களுடைய கரியர் க்ரோத் எப்படி இருக்க போகுது அடுத்த fifteen days?
So next fifteen டேஸ்க்கு வந்து இப்போ ரீசன்ட் டைமில் கரியரில் ஏதோ ஒரு சொதப்பல் பண்ணியிருப்பாங்க.
ஓ,
ஆக்சுவலி இந்த ரிலேஷன்ஷிப்லேயே அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனுடைய ரிஃப்ளெக்ஷனோட கரியரில் ஏதாவது ஜாப்ல சொதப்பல் ஏதாவது நடந்திருக்கலாம், இல்லை இவங்களை மீறி ஏதாவது மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கலாம். ஸோ அதுக்கு இவங்க பொறுப்பேற்றுக்கிட்டு நம்ம தான் இதுக்கு வந்து
காரணம் அப்படின்ற அந்த ஒரு கில்ட் வேண்டாம்.
காரணம், ஆமாம், ஸோ காரணம் சொல்லிட்டு கில்ட்டியாக இருக்கிறாங்க. ஸோ அது வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. ஸோ ஆஸ் யூஷுவல் எப்படி இவங்க ஜாப் பண்ணுறாங்களோ அதை வந்து பண்ணணும். இவங்க அந்த மிஸ்டேக்ஸ்க்கு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க தேவையில்லை. அப்படி இவங்க ஒன்ஸ் அந்த மாதிரியான ஒரு மனநிலைமைக்கு வரும்போது ஸோ அங்கே உண்மையாக நடந்த மிஸ்டேக்ஸ் அதனுடைய கன்க்ளூஷன் இவங்களுக்கு ந கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த கில்ட்டினஸ் தான் மெயின். அதுலேருந்து இவங்க வெளியே வந்துட்டா இவங்க எங்கே அசிங்கப்பட்டாங்களோ அந்த விஷயங்கள் வந்து கிளியர் ஆகிடும். ஸோ அதுக்கான சொ சொல்யூஷன் வந்து அவங்க ஜாப்லேயே கிடைச்சிரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்தா இவங்களுடைய மணி ஃப்ளோ அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு எந்த மாதிரி ஒரு மணி அட்ராக்ஷன் விஷயம் பண்ணலாம், மணி ஃப்ளோ எப்படி இருக்க போகுது?
ம் ஓகே. ஸோ மணி விஷயத்தை, ஃபினான்ஷியல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே கடன் பிரச்சனை தான். ஸோ அந்த நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸில் இவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனையும் அவங்க வாழ்க்கையை வந்து ஒரு மூழ்கடிக்கக்கூடியதாக ஆக்கியிருக்கும். ஒரு ரொம்ப ஒரு டார்க் சைடை வந்து காட்டியிருக்கும் கடன் பிரச்சனையால். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் அவங்களுக்கு வந்து அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
ஓகே,
இவங்களும் அதுக்காக ஏதாவது ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த கடனை வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணும் போது இது வரைக்கும் கடனால் அவங்க எவ்வளோலாம் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாங்களோ, அந்த டார்க் சைடை வந்து பார்த்தாங்களோ, ஸோ இனிமே வந்து அது வந்து குறைய ஆரம்பிக்கும் அந்த தாக்கம். அது நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் நல்லா அவங்களுக்கு வந்து தெரியும். அண்ட் இவங்க யார்கிட்ட கடன் கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னும் போது, ஸோ ஒரு பெரிய தொகை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னும் போது, ஸோ அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ரிட்டர்ன் வந்து வர ஆரம்பிக்கும்.
ம் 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 பணம். அருமை அருமை. சரி, இதெல்லாம் தான் வந்து இவங்க என்ன மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணலாம் மேம்? இந்த கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணால் இவங்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக லக்கியாக இருக்கும் அப்படின்னா என்ன கலர்ஸ்?
ஸோ இவங்க வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணலாம். Pink colour and golden colour, green colour, இந்த மூணு கலரை யூஸ் பண்ணலாம்.
ஓகே, இந்த வாரம் ஃபுல்லாக அவங்க வந்து இந்த மூணு கலர்ஸ் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் லக்கியாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
சரி, அவங்களுக்கான special number message, pile three select பண்ண அந்த பர்பிள் கிறிஸ்டல் செலக்ட் பண்ணவங்களுக்கான நம்பர் மெசேஜ் என்னங்கிறத பார்க்கலாம்.
ஸோ இவங்களுக்கு lucky number three next fifteen டேஸ்க்கு. ஆக்சுவலி த்ரீ தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா த்ரீ வந்து அவங்களுக்கு ஒரு லக்கி நம்பராகவும் இருக்கும், பிடிச்ச நம்பராகவும் இருக்கும். So date of birth three இல்லை டேட் ஆஃப் பர்த் கூட்டினா த்ரீ வரும். ஸோ இவங்களுக்கு வந்து எஸ்பெஷலி இந்த த்ரீ நம்பர் மேலே ஒரு பேஷன் இருக்கும்.
ம் ம்
ஸோ இவங்க இந்த நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு த்ரீ யூஸ் பண்ணும் போது, ஸோ நம்மளுக்கு லைக் அவங்களுக்கு பிடிச்ச நம்பர் அது லக்கியாக தான் இருக்கும். ஸோ அந்த இவங்களுக்கு இருக்கிற அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகிறதுக்கு அந்த த்ரீனாலே இனிஷியல் சக்ஸஸ், குட்டி குட்டி சக்ஸஸ் வந்து கிடைக்கிறது தான் மென்ஷன் பண்ணுறது. ஸோ அந்த த்ரீயை யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் குட்டி குட்டி சக்ஸஸ்லாம் கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு ஃபெயிலியர் ஜாப்ல சின்ன சின்ன ஃபெயிலியர் இருக்குன்னா, ஸோ அதுவும் வந்து சக்ஸஸாக மாறும்.
சரி, அருமை அருமை. அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு பஞ்சபூதம் சொல்லக்கூடிய இந்த யூனிவர்ஸ் மெசேஜ் மூணு கிறிஸ்டல்ஸ் யார் யார் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ உங்களுடைய நம்பர்ஸையும் உங்களுடைய கிறிஸ்டல் கலரையும் வந்து கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு ரெசனேட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ நேயர்களே, நீங்கள் வந்து திருவருள் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் உடனே வந்து பார்க்கலாம். நன்றி.
நம்மளுடைய நேயர்கள் எல்லோருமே வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதே மாதிரி பெல் பட்டனில் போய் ஆல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் வரக்கூடிய எல்லா தகவலுமே நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இதை இன்னும் நீங்கள் நிறைய ஷேர் பண்ணுறது மூலமாக நிறைய பேர்கிட்ட இந்த மெசேஜ் போய் சேரும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி.